கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமன் நாராயணீயம் இருபத்தி எட்டாவது dasakam. dasakam இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி இரண்டு வரை எட்டாவது பாகவத ஸ்கந்த சாரம். ஸ்ரீமன் நாராயணீயம் இருபத்தி எட்டாவது dasakam. அமிர்தமதன வர்ணனம். ஜொலிக்கின்ற அக்னியோடு கூடின காலகூட விஷம் சமுத்திரத்தில் இருந்து முதலில் கிளம்பிற்றல்லவா? தேவர்களுடைய ஸ்தோத்திரத்தால் உண்டான ஆனந்தத்தாலும் பரமசிவன் தங்களுடைய பிரியத்தாலும் அந்த விஷத்தை மீதம் ஏதும் இன்றி குடித்தாரல்லவா? மும்மூர்த்தி வடிவான விஷ்ணுவே, மேலும் தேவர்களும் அசுரர்களும் கடையும் பொழுது காமதேனு உண்டாயிற்று. அதை முனிவர்களிடத்தில் ஒப்புவித்தீர்கள். பிறகு குதிரைகளில் சிறந்த உச்சைஸ்ரவஸ் என்கின்ற குதிரை உண்டாயிற்று. பின் யானைகளில் சிறந்த ஐராவதமும் கற்பக விருட்சமும் அப்சரஸ் பெண்களும் உண்டானார்கள். அவைகளை தேவர்களிடத்தில் ஒப்புவித்தீர்கள் அல்லவா? ஜெகதீஸ்வரா, அப்பொழுது தங்கள் இடத்திலேயே பிரியம் உள்ளவளும் மனதை கவர்பவளுமான ஸ்ரீலக்ஷ்மி தேவி தோன்றினாள். மாசற்ற அவளை பார்த்து மனம் கலங்கிய உலகம் எல்லாம் அவளை அடைய விரும்பிற்று. தங்களிடத்தில் அர்ப்பணம் செய்யப்பட்ட மனதை உடைய அந்த லக்ஷ்மி தேவிக்கு அதே சமயத்தில் தேவேந்திரன் ரத்ன பீடத்தை அளித்தான். ரிஷிகள் எல்லோராலும் கொண்டாடப்பட்ட அபிஷேகத்திற்கு உரிய பொருள்களைக் கொண்டு அந்த தேவியை வேத மந்திரங்களால் அபிஷேகம் செய்தனர். அபிஷேக ஜலத்துடன் தன்மேல் விழும் மனோகரமான உங்களுடைய கடைக்கண் பார்வைகளால் அலங்கரிக்கப்பட்ட கொடி போன்ற அங்கங்களை உடைய அந்த ஸ்ரீ லக்ஷ்மி தேவியை தேவர் முதலியவர்கள் ரத்தின குண்டலங்களாலும் மஞ்சள் பட்டாடைகளாலும் ஹாரம் முதலியவைகளாலும் மேலும் அலங்கரித்தனர். அந்த ஸ்ரீ லக்ஷ்மி தேவி வண்டுகளின் ஒலியுடன் கூடின ஸ்வயம்வர மாலையை கையில் எடுத்துக்கொண்டு கும்பங்கள் போன்ற ஸ்தனபாரத்தால் மெதுவான நடையுடையவளாக, கால்களில் ஒலிக்கின்ற அழகான சிலம்புகளை உடையவளாக வெட்கத்துடன் தங்களை அடைந்தாள். சிவன், பிரம்மா முதலிய எல்லா தேவர்களும் குணவான்களாக இருந்தாலும் காமம், குரோதம் முதலிய தோஷங்கள் முற்றிலும் நீங்க பெறாதவர்கள் என ஆலோசித்து எப்பொழுதும் தோஷம் அற்ற எல்லா நற்குணங்களாலும் மனோகரனாயிருக்கின்ற தங்கள் மேல் அந்த ஸ்ரீ லக்ஷ்மி தேவியால் திவ்யமாலை போடப்பட்டதல்லவா? உலகங்கள் எல்லாவற்றிற்கும் தாயும் வேறு ஒருவரிடத்திலும் பற்றில்லாதவளுமான அந்த ஸ்ரீ லக்ஷ்மி தேவியை உடனே மார்பில் ஏந்தி கௌரவித்தீர்கள் அல்லவா? தங்கள் மார்பில் விளங்குகின்ற அந்த ஸ்ரீ லக்ஷ்மி தேவியின் கருணா கடாட்சமாகிய மழையால் உலகம் எல்லாம் மிக புஷ்டியடைந்ததாக ஆயிற்று.
பிறகு மயக்கத்தை கொடுப்பவளும் மோகத்தை அளிப்பவளுமான வாருணி தேவி தோன்றினாள். தாங்கள் அறிவில்லாமைக்கு இருப்பிடமான அவளை மிக வெகுமானத்துடன் பெருமை பொருந்திய அசுரர்களுக்கு கொடுத்தீர்களல்லவா? புது மேகம் போன்ற அழகான தாங்கள் இரு கைகளாலும் கலசத்தில் அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு அப்பொழுது கடலில் இருந்து தன்வந்திரியாக கிளம்பினீர்கள் அல்லவா? ஓ குருவாயூரப்பா, எனது எல்லா வியாதிகளையும் தாங்கள் போக்கடிக்க வேண்டும்.
தசகம் இருபத்தி எட்டில் ஸ்லோகம் பத்து.
இந்த ஸ்லோகத்தை படிப்பதால் எல்லா நோய்களும் மனக்கவலைகளும் நீங்கும்.
தருணாம்புத சுந்தரஸ்ததாத்வம் நனு தன்வந்தரீருத்திதோம்புராசேஹ அமிர்தம் கலசே வகன் கராப்யாம் அகிலார்த்திம் ஹரமாருதாலயேஷ.
ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம, தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.